சொந்தங்களே, welcome to Tamil vibe channel. இன்றைக்கி நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இதுக்கெல்லாம் காரணம் நீங்கள் தான். ஏன்னா நான் ரெண்டாயிரம் சப்ஸ்கிரைபரை ரீச் ஆகிட்டேன். எனக்கெல்லாம் ஒரு சப்ஸ்கிரைபர் வருவாங்களா, சொந்தங்கள் வருவாங்களான்னு நினச்சிட்டு இருக்கும்போது தான் நான் இந்த அளவுக்கு வந்திருக்கேன்னும் போது இதுவே எனக்கு போதுமான சந்தோஷம்தான். இதுக்கு மேலே என்ன வேணுன்ற மாதிரி இருக்கிறேன். அப்புறம் நான் சென்னைக்கு வந்திருந்தேன். வந்திருந்த போது ஒரு நாள் ட்ரிப்பு மாதிரி நானும் என் சம்மந்தியும் சேர்த்து பிளான் பண்ணி மூணு கோவில் போயிட்டு வரலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். காலையில் போயிட்டு நைட்டு ஒரு ஏழரை எட்டுக்கு தான் வீட்டுக்கே போகணும். ஃபஸ்ட்டாக போனது வந்து மாங்காடு அம்மன் கோவில். அது வந்து போரூருக்கு பக்கத்தில் இருக்குது. நான் வந்து சின்ன பிள்ளையாக இருக்கும் போது போனது தான். அப்போ பார்த்திங்கன்னா அது ஒரு காட்டுக்குள்ளே இருந்த மாதிரி இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா அதை சுற்றி வீடுங்களாக அமைஞ்சிருக்கு. ஏ அதுதான் கோவிலான்ற டவுட்டு கூட எனக்கு வந்துச்சு. அந்த மாதிரி இருந்தது. ரொம்ப பக்கம் பக்கமாக வீடு, கடைகள், ஹோட்டல் எல்லாமே நிறைஞ்சி வழிஞ்சுது. இந்த கோவிலில் ரொம்ப முக்கியமான விசேஷம் என்னென்னா ஏலக்காய் பால் கொடுக்கறது தான். என்ன வேண்டுதல் பிரார்த்தனை பண்ணாலும் ஏலக்காய் பால் வந்து கொடுக்குறோன்னு வேண்டிக்கிட்டோம்னா அஞ்சு வாரம், ஏழு வாரம், ஒம்பது வாரம்னு அது கண்டிப்பாக நிறைவேறிடும். நாங்கள் போன நாள் ஒரு விசேஷமான நாளுன்றதுனால அங்கே சேலையெல்லாம் வந்து ஏலம், அம்மனோட சேலைகளெல்லாம் வந்து ஏலம் விட்டுட்டு இருந்தாங்க. நாங்கள் போயிட்டு பார்க்கும்போது சாமி நல்லா ஃப்ரீயாக தரிசனம் பார்த்தோம். நல்லா வந்து பொறுமையாக நின்று நிதானமாக பார்த்துட்டு வந்தோம். அது பார்த்து முடிச்சுட்டு நாங்கள் அப்புறம் திருவேற்காடுக்கு கிளம்பிட்டோம். ஆனால் இந்த கோவிலோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, எந்த பிரார்த்தனையை நம்ம அந்த அம்மன் முன்னாடி வச்சாலும் அது கூடிய சீக்கிரமாகவே நிறைவேறிடும். அது நிறைவேறி முடித்த உடனே நம்ம ஏலக்காய் பால் கொண்டு வந்து அம்மனுக்கு படைச்சிட்டு எல்லாருக்கும் கிளாஸில் ஊற்றி கொடுத்தோம்னா அவ்வளோ தூரம் விசேஷமாக இருக்கும். இன்றைக்கி நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன். எனக்கு ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருக்குது. கோவில் குளம்னு சுற்றி பார்க்குறதுல ரொம்ப அமைதியும் நிலவி இருக்குது. என் சம்மந்தியோடு இன்றைக்கி ஃபுல்லாக நான் ஸ்பெண்ட் பண்ண டைமு அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இனி அடுத்த வாட்டி வரும்போதும் இந்த மாதிரி ஏதாவது பிளான் போட்டு போகலான்னு நாங்கள் ரெண்டு பேரும் முடிவு பண்ணியிருந்தோம். அதன்படி இன்றைக்கி சிறப்பாக வந்து மூணு கோவிலையும் வெற்றிகரமாக பார்த்து முடிச்சுட்டு வந்தோம். அடுத்து வந்து கா கருமாரியம்மன் கோவிலை பற்றி நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த அதுக்கப்புறம் சின்ன திருப்பதின்ட்டு ஒன்று போனோம். அங்கே வந்து என்னால் ஆக்சுவலாக வீடியோ ஷூட் பண்ண முடியல. நான் அகைன் திருப்பி இன்னொரு முறை போகும்போது அதை ஷூட் பண்ணி காமிக்கிறேன். அந்த பெ பெரிய திருப்பதியை போய் பார்க்குற, ஆந்திராவில் இருக்கிற திருப்பதியை போய் பார்க்குற மாதிரியே இருக்கும். அவ்வளோ அழகாக இருக்கும். அதனோட சிறப்பு கண்டிப்பாக.